வேதாகமத்தில் பல காலகட்டத்தில் நடந்த பல சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளது. பல கதாபாத்திரங்களும் இடம்பெற்றுள்ளனர். அதில் சிலரை குறித்து மட்டும் பல விசேஷ குறிப்புகள் இடம்பெற்றுள்ளது. இப்படியாக பழைய ஏற்பாடு முதல் புதிய ஏற்பாடு வரை உள்ள வேதாகம கதாபாத்திரங்களை பற்றிய நல்ல குறிப்புகளை, அவர்கள் செய்த ஆச்சரியமான காரியங்கள், தேவன் அவர்களை பற்றி கூறிய கருத்துக்கள், அவர்கள் செய்த அசாதாரணமான செயல்கள், அவர்கள் நடந்து கொண்ட விதம் போன்றவைகளை பற்றி வேதாகமத்தில் சொல்லப்பட்டுள்ளதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இந்த பதிவில் பைபிள் ஹீரோ செய்த பாசிட்டிவான விஷயங்கள் இந்த பார்ட் ஒன் பதிவில் பார்க்கலாம். வரும் சனிக்கிழமை அன்று பார்ட் டூவில் சில வேதாகம கதாபாத்திரங்கள் செய்த தவறான நெகட்டிவான விஷயங்கள் பற்றி பார்க்கலாம். நம்ம Bible Wisdom Tamil சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக ஏனோக்கு முன்னூறு வருடங்கள் தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்து மரணத்தை காணாதபடிக்கு அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவர் தேவனுக்கு பிரியமானவர் என்று அவர் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பாகவே சாட்சியும் பெற்றார் என்று எபிரேயர் பதினொன்று ஐந்தில் பார்க்கின்றோம். அடுத்ததாக அம்ராம் யோகபேத். எகிப்தின் அடிமைத்தனத்திலும் இஸ்ரவேல் மீது பார்வோனின் கொடூர ஆட்சி காலத்திலும் இவர்கள் விசுவாச வீரர்களாக இருந்து மோசேயை மூன்று மாதம் அளவும் உயிரோடை காப்பாற்றினார்கள் என்று எபிரேயர் பதினொன்று இருபத்தி மூணு, யாத்திராகமம் ரெண்டு ஒன்று முதல் மூணு, ஆறு இருபது மற்றும் எண்ணாகமம் இருபத்தி ஆறு ஐம்பத்தி ஒன்பதில் பார்க்கின்றோம். மூன்றாவதாக சம்கார். இந்த சம்கார் பெலிஸ்தியரில் அறுநூறு பேரை ஒரே ஒரு தாற்றுக்கோலை வைத்து மட்டும் முறியடித்தார் என்று பார்க்கின்றோம். ஒரு சாதாரண மனிதனாகிய இந்த சம்கார் அசாதாரணமான செயலை செய்து இஸ்ரவேலை ரட்சித்தார் என்று நியாயாதிபதிகள் மூணு முப்பத்தி ஒன்னில் பார்க்கின்றோம். நான்காவதாக நப்தலி. நப்தலி விடுதலை பெற்ற பெண்மான், இன்பமான வசனங்களை வசனிப்பான் என்று ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது இருபத்தி ஒன்னிலும் உபாகமம் முப்பத்தி மூணு இருபத்தி மூணிலும் பார்க்கின்றோம். இந்த நப்தலியை பற்றிய ஸ்பெஷல் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது, பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். ஐந்தாவதாக ஆர் புத்திர பாக்கியம் உடையவனாக தன் சகோதரருக்கு பிரியமாக இருந்து தன் காலை எண்ணெயிலே தோய்ப்பான், இரும்பும் வெண்கலமும் அவன் பாதரட்சையின் கீழிருக்கும் என்று உபாகமம் முப்பத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தில் பார்க்கின்றோம். அடுத்ததாக செபுலோனும் நப்தலியும் போர்க்களத்து முனையில் தங்கள் உயிரை கூட எண்ணாமல் இவர்கள் மரணத்திற்கு துணிந்து நின்றனர் என்று நியாயாதிபதிகள் ஐந்து பதினெட்டில் பார்க்கின்றோம். அடுத்ததாக போவாஸ். சல்மோன் பிரபுவின் மகனும் நகோமியின் புருஷனாகிய எலிமெலேக்கின் உறவு முறையானும் மிகுந்த ஆஸ்திகாரனுமாக இருந்த இந்த போவாஸ் மக்லோனின் மனைவியும் மோவாபிய ஸ்திரீயுமாகிய ரூத்தை விவாகம் பண்ணினார். இவர்களுக்கு ஓபேத் என்கின்ற மகன் பிறந்தார். இந்த சந்ததியின் பரம்பரையில் தாவீதின் வம்சத்தில்தான் இயேசு கிறிஸ்துவே பரிசுத்த ஆவியினால் பிறந்தார் என்று ரூத் ரெண்டு ஒன்று, நாலு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு மற்றும் மத்தேயு ஒன்று ஐந்து ஆறு முதல் பதினாறில் பார்க்கின்றோம். அடுத்ததாக பர்சிலா.
எண்பது வயதுள்ள பர்சிலா தாவீது ராஜாவுக்கும் அவரோட இருந்த ஜனங்களுக்கும் மெத்தைகளையும் களங்களையும் மண்பாண்டங்களையும் கோதுமையையும் வார்கோதுமையையும் மாவையும் மற்றும் தேனையும் பால் கட்டிகளையும் சாப்பிட கொடுத்து பராமரித்து வந்தார். இந்த பர்சிலா மகா பெரிய மனுஷனாக இருந்தார் என்று ரெண்டு சாமுவேல் பதினேழு ஏழு முதல் இருபத்தி ஒன்பதிலும் பத்தொன்பது முப்பத்தி ரெண்டு முதல் முப்பத்தி ஐந்திலும் பார்க்க முடியும். அடுத்ததாக எஸ்ரா. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அருளிய மோசேயின் நியாயப்பிரமாணத்திலே தேறிய வேதபாரகராக இருந்தார் எஸ்ரா. கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் நன்றாக எடுத்து உபதேசிக்கவும் எஸ்ரா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தியிருந்தாராம். இதை எஸ்ரா ஏழு ஆறு மற்றும் பத்தில் பார்க்க முடியும். அடுத்ததாக மத்தனியா. இந்த மத்தனியா என்பவர் ஜெபத்தில் ஸ்தோத்திர பாட்டை துவங்குகின்ற தலைவனாக இருந்தார் என்று நெகேமியா பதினொன்னு பதினேழில் பார்க்கின்றோம். அடுத்ததாக அனனியா. பழைய ஏற்பாட்டில் வருகின்ற இந்த அனனியா அநேகரை பார்க்கிலும் உண்மையுள்ளவனாகவும் தேவனுக்கு பயந்தவராகவும் இருந்தார். எருசலேமின் காவல் விசாரணைக்கு இவர் ஏற்படுத்தப்பட்டவராக இருந்தார் என்று நெகேமியா ஏழு ரெண்டு பதிமூணு முப்பத்தி ஒன்னில் பார்க்க முடியும். அடுத்ததாக எஸ்ரா, நெகேமியா போன்றவர்கள். இவர்கள் நாங்கள் எங்களுடைய தேவனுடைய ஆலயத்தை பராமரியாமல் விடுவதே இல்லை என்று திட்டம் பண்ணி கொண்டோம் என்று சொல்வதை நெகேமியா பத்து முப்பத்தி ஒன்பது ரெண்டு பதினெட்டு முதல் இருபதில் பார்க்க முடியும். அடுத்ததாக ஓபேத் ஏதோம். கர்த்தருடைய பெட்டி கித்தியனாகிய ஓபேத் ஏதோமின் வீட்டிலே மூன்று மாதம் இருக்கையிலே கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவர் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தார் என்று ரெண்டு சாமுவேல் ஆறு பதினொன்னு சொல்கின்றது. அடுத்ததாக மொர்தேகாய். யூதனாகிய மொர்தேகாய் ராஜாவாகிய அகாஸ்வேருக்கு அடுத்தபடியாக உள்ளவரும் யூதருக்குள் பெரியவரும் தன் திரளான சகோதரருக்கு பிரியமானவனாகவும் இருந்து அன்றி தன் ஜனங்களுடைய நன்மையை நாடி தன் குலத்தாருக்கெல்லாம் சமாதானம் உண்டாக பேசுகின்றவராக இருந்தார் என்று எஸ்ரா பத்து மூணு ஒன்பது நாலு சொல்கின்றது. அடுத்ததாக சாமுவேல். சாமுவேல் எனும் பிள்ளையாண்டானோ பெரியவனாக வளர்ந்து கர்த்தருக்கும் மனுஷருக்கும் பிரியமாக நடந்து கொண்டான். கர்த்தர் அவனுடனே கூட இருந்தார் என்று ஒன்னு சாமுவேல் ரெண்டு இருபத்தி ஆறு ரெண்டு பதினெட்டு மூணு பத்தொன்பதில் பார்க்கின்றோம். அடுத்ததாக எஸ்தர். நானும் என் தாதிமாரும் மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து உபவாசம் பண்ணுவோம் என்று முடிவெடுத்து கொண்டனர். இந்த விதமாக சட்டத்தையும் மீறி நான் ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன் என்று துணிந்து எஸ்தர் முடிவை எடுக்கின்றாள். இதற்காக நான் செத்தாலும் சாகின்றேன் என்று அவள் துணிந்து பேசுவதை எஸ்தர் நாலு பதினாறு பதினேழில் பார்க்கின்றோம். அடுத்ததாக ராகாப்.
வேவுக்காரருடைய வார்த்தைகளை அப்படியே விசுவாசித்து அவர்கள் கொடுத்த சிவப்பு நூல் கயிற்றை ஜன்னலிலே விசுவாசத்தோடு கட்டி வைத்தாள். இப்படி அவள் செய்ததினால் எரிகோ பட்டணம் பிடிக்கப்பட்ட போது அவளும் அவளது குடும்பமும் அழிவிற்கு தப்புவிக்கப்பட்டனர் என்று யோசுவா ரெண்டு பதினேழு, ஆறு இருபத்தி ரெண்டு, எபிரேயர் பதினொன்று முப்பத்தி ஒன்னில் பார்க்கின்றோம். அடுத்ததாக ரூத். உன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் உத்தமமாக இருக்கின்றது. நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊரார் அனைவரும் அறிவார்கள் என்று ரூத்தை குறித்து சொல்லப்பட்டுள்ளதை ரூத் மூணு பத்து பதினொன்னில் நாம் பார்க்க முடியும். அடுத்ததாக யோபு. உத்தமனும் சன்மார்க்கனுமாக இந்த யோபு தேவனுக்கு பயந்து பொல்லாப்பிற்கு விலகுகின்றவராகவும் இருந்தார். அவருக்கு ஏற்பட்ட கொடிய சோதனையும் துன்பத்திலும் மத்தியிலும் கூட தேவனை பற்றி குறை கூறவோ முறுமுறுக்கவோ இல்லாமல் கடைசி வரை தன் உத்தமத்திலே உறுதியாக நின்றார் இந்த யோபு. அடுத்ததாக யோதாம். யோதாம் தன் வழிகளை தன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நேராக்கினதினால் இந்த யோதாம் பலப்பட்டான் என்று ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஏழு ஆறு சொல்கின்றது. அடுத்ததாக தானியேல். தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்ததாம். அவர் மிகவும் பிரியமானவனாக இருந்தாராம். தானியேல் செய்த அனைத்து காரியமும் ஜெயமாக முடிந்தது என்று தானியேல் ஐந்து பதினொன்னு, ஆறு மூணு, ஆறு இருபத்தி எட்டு, ஒன்பது இருபத்தி மூணு, பத்து பதினொன்னு பத்தொன்பதில் பார்க்க முடியும். அடுத்ததாக ஆபிரகாம். தேவனுடைய தீர்க்கதரிசியும் மகா பிரபுவும் இந்த ஆபிரகாம் தேவனுடைய சிநேகிதனுமாக இருந்தார் என்று ஆதியாகமம் இருபத்தி ஏழு இருபத்தி மூணு ஆறு, யாக்கோபு ரெண்டு இருபத்தி மூணு, ஏசாயா நாற்பத்தி ஒன்னு எட்டு, ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஏழு, நெகேமியா ஒன்பது ஏழு எட்டில் நாம் பார்க்க முடியும். அடுத்ததாக யோசேப்பு. தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்யாமல் பரிசுத்த ஜீவியம் செய்கின்றவராகவும் சகோதரர்கள் அவருக்கு செய்த அநியாயத்தையும் அநீதியையும் மன்னித்து இந்த யோசேப்பு அவர்களுக்கு திரும்பி நன்மை செய்கின்றவராக திகழ்ந்தார். இந்த யோசேப்பு கனித்தரும் செடி, அவர் நீரூற்றண்டை உள்ள கனித்தரும் செடி, விசுவாச வீரர் என்று ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது ஒன்பது, ஐம்பது இருபது, நாற்பத்தி ஒன்பது இருபத்தி ரெண்டு, எபிரேயர் பதினொன்று இருபத்தி ரெண்டில் நாம் பார்க்க முடியும். இந்த யோசேப்பை பற்றிய ஸ்பெஷல் வீடியோ லிங்க் அனைத்தும் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பார்க்காதவர்கள் பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக நகசோன் பிரபு. இந்த நகசோன் பிரபு என்பவர் முதலாம் நாளில் கர்த்தருக்கு தன் காணிக்கையை செலுத்தினார். யூதா கோத்திரத்தானாகிய அபினதாபின் குமாரனாகிய இந்த நகசோன் மற்றும் அவரது காணிக்கைகள் பற்றி எண்ணாகமம் ஏழு பதினொன்னு பனிரெண்டு முதல் பதினேழில் நாம் பார்க்க முடியும். அடுத்ததாக மோசே. பூமியிலுள்ள சகல மனிதர்களை பார்க்கிலும் இந்த மோசே சாந்த குணமுள்ளவராக இருந்தாராம். தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவரும் கர்த்தரை முகமுகமாக அறிந்தவருமாக இருந்தார் என்று எண்ணாகமம் பனிரெண்டு, எபிரேயர் மூணு ரெண்டு, யாத்திராகமம் முப்பத்தி மூணு பதினொன்னு மற்றும் உபாகமம் முப்பத்தி நாலு பனிரெண்டில் நாம் பார்க்க முடியும். அடுத்ததாக யோசுவா.
தேவ ஆவியை பெற்றவரும் நற்செய்தியை அறிவித்தவரும் உத்தமமாக கர்த்தரை பின்பற்றுபவராகவும் திகழ்ந்தார் இந்த யோசுவா. நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்கின்ற வைராக்கியமான தீர்மானம் எடுத்தவராக இருந்தார் இந்த யோசுவா என்று எண்ணாகமம் பதிமூணு முப்பது, பதினாலு இருபத்தி நாலு, முப்பத்தி ரெண்டு பதினொன்னு மற்றும் யோசுவா இருபத்தி நாலு பதினைந்தில் நாம் பார்க்க முடியும். அடுத்ததாக தாவீது. இந்த தாவீது காரிய சமர்த்தனான வாலிபன். அவர் தன்னுடைய எல்லா ஜனத்திற்கும் நியாயமும் நீதியும் செய்து வந்தார். தேவ ஆவியை பெற்ற தாவீது கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்ற மனுஷன் என்கின்ற நற்சாட்சியை பெற்றார். கர்த்தர் தாவீதோட கூட எப்பொழுதும் இருந்தார் என்று ஒன்னு சாமுவேல் பதினாறு பதினெட்டு, ரெண்டு சாமுவேல் எட்டு பதினைந்து, இருபத்தி மூணு ரெண்டு, அப்போஸ்தலர் பதிமூணு இருபத்தி ரெண்டு, சங்கீதம் இருபத்தி மூணாம் அதிகாரத்திலும் நாம் பார்க்க முடியும். அடுத்ததாக யோனத்தான். யோனத்தானுடைய ஆத்துமா தாவீதின் ஆத்துமாவோட ஒன்றாக இசைந்திருந்ததாம். இந்த யோனத்தான் தாவீதை அவருடைய உயிரைப் போல சிநேகித்தாராம். இப்படியாக யோனத்தான் தாவீதை தன் ஆத்துமாவை போல சிநேகித்ததினால் அவரும் இவரும் உடன்படிக்கை பண்ணி கொண்டதை ஒன்னு சாமுவேல் பதினெட்டு ஒன்னு, ரெண்டு சாமுவேல் ஒன்னு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறில் பார்க்க முடியும். அடுத்ததாக எசேக்கியா. இந்த எசேக்கியா தன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நன்மையும் செம்மையும் உண்மையானதையும் செய்தார். இவை அனைத்தையுமே தன் முழு இருதயத்தோடு செய்து சித்தி பெற்றார் என்று ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ஒன்னு இருபது இருபத்தி ஒன்னு சொல்கின்றது. அடுத்ததாக சகரியா எலிசபெத். இவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியே நியமங்களின்படியே குற்றமற்றவர்களாக நடந்து தேவனுக்கு முன்பாக நீதியுள்ளவர்களாக இருந்தனர் என்று லூக்கா ஒன்னு ஐந்து ஆறு குறிப்பிடுகின்றது. அடுத்ததாக நூற்றுக்கு அதிபதி. இந்த நூற்றுக்கு அதிபதி இஸ்ரவேலின் ஜனத்தை நேசிக்கின்றவரும் அவர்களுக்கு ஒரு ஜெபாலயத்தை கட்டினவனுமாக இருந்தார் என்று லூக்கா ஏழு ஐந்தில் பார்க்கின்றோம். அடுத்தது ஏழை விதவை. மற்ற எல்லாரை பார்க்கிலும் இந்த ஏழை விதவை அதிகமாக காணிக்கை போட்டாள். இவள் தன் வறுமையில் இருந்து தன் ஜீவனத்திற்கு உண்டாயிருந்தது எல்லாவற்றையும் போற்றுவிட்டாள் என்று லூக்கா இருபத்தி ஒன்னு ஒன்னு முதல் நாளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்ததாக கொர்னேலியு. இந்த கொர்னேலியு தேவ பக்தி உள்ளவனும் நீதிமானும் தேவனுக்கு பயப்படுகின்றவரும் ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்கின்றவரும் யூத ஜனங்கள் எல்லாராலும் நல்லவன் என்று சாட்சி பெற்றவரும் எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணிக்கொண்டே இருந்தார் என்று அப்போஸ்தலர் பத்து ஒன்னு ரெண்டு இருபத்தி ரெண்டில் சொல்லப்பட்டுள்ளது. அடுத்ததாக பர்னபா. இந்த பர்னபா பரிசுத்த ஆவியினாலும் விசுவாசத்தினாலும் நிறைந்தவராக இருந்தார். தனக்குண்டாயிருந்த நிலத்தை விற்று அதன் கிரயத்தை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்தில் வைத்தார் என்று அப்போஸ்தலர் பதினொன்னு நாலு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு பதிமூணு ஒன்னு ரெண்டு பதினாலு பதினொன்னு பனிரெண்டு ஒன்பது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழில் பார்க்க முடியும்.
அடுத்ததாக அனனியா. புதிய ஏற்பாட்டில் வருகின்ற இந்த அனனியா வேத பிரமாணத்தின்படியே பக்தியுள்ளவரும் அங்கே குடியிருக்கின்ற சகல யூதராலும் நல்லவர் என்று சாட்சி பெற்றவராக இருந்தார். சவுல் என்கின்ற பவுலுக்காக ஜெபித்தவரும் ஞானஸ்நானம் கொடுத்தவரும் இந்த அனனியாதான் என்று அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டு பனிரெண்டு பதினாறு ஒன்பது பத்து முதல் பதினெட்டில் நாம் பார்க்க முடியும். அடுத்ததாக அப்போஸ்தலனாகிய பவுல், நான் நிச்சயம் இல்லாதவனாக ஓடமாட்டேன், நான் விசுவாசித்திருக்கின்றவர் இன்னார் என்று அறிவேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக என் லக்கை நோக்கி தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கின்றேன். எருசலேமிலே நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்காக கட்டப்படுவதற்கு மாத்திரமல்ல, மரிப்பதற்கும் ஆயத்தமாக இருக்கின்றேன். கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். எருசலேம் துவங்கி சுற்றிலும் இல்ரிக்கம் என்கின்ற தேசம் வரைக்கும் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பூரணமாக பிரசங்கித்திருக்கின்றேன் என்று அவர் கூறுவதை ஒன்னு கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி ஏழு, ரெண்டு தீமோத்தேயு ஒன்னு பனிரெண்டு, பிலிப்பியர் மூணு பதிமூணு பதினாலு, அப்போஸ்தலர் இருபத்தி ஒன்னு பதிமூணு, இருபது இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து, பிலிப்பியர் ஒன்னு இருபத்தி ஒன்னு மற்றும் ரோமர் பதினைந்து பத்தொன்பதில் பார்க்கின்றோம். அடுத்ததாக பிரிஸ்கில்லாவும் ஆக்கில்லாவும் பவுலின் பிரயாணங்களுக்காக இவர்கள் தங்கள் கழுத்தை கொடுத்தனராம். இவர்களுடைய வீட்டில் ஒரு சபையே கூடி வந்தது என்று ரோமர் பதினாறு மூணு முதல் ஐந்து, ஒன்னு கொரிந்தியர் பதினாறு பத்தொன்பது, அப்போஸ்தலர் பதினெட்டு இருபத்தி ஆறில் பார்க்கின்றோம். அடுத்ததாக மெலித்தா தீவார். இந்த தீவை சேர்ந்தவர்கள் எங்களுக்கு பாராட்டின அன்பு கொஞ்சமல்ல. அந்த வேளையில் பிடித்திருந்த மழைக்காகவும் குளிருக்காகவும் அவர்கள் நெருப்பை மூட்டி எங்கள் அனைவரையும் சேர்த்து கொண்டனர். அவர்கள் எங்களுக்காக அநேக மரியாதை செய்து நாங்கள் கப்பல் ஏறி போகின்ற போது எங்களுக்கு தேவையானவைகள் அனைத்தையும் ஏற்றினர் என்று இந்த மெலித்தா தீவாரை குறித்து சொல்லப்பட்டுள்ளதை அப்போஸ்தலர் இருபத்தி எட்டு ஒன்னு ரெண்டு பத்தில் பார்க்க முடியும். அடுத்ததாக பிரியமான காயு. சகோதரர் வந்து நீ சத்தியத்தில் நடந்து கொள்கின்றாய் என்று உன்னுடைய உண்மையை குறித்து சாட்சி கொடுத்த போது நான் மிகவும் சந்தோஷப்பட்டேன் என்று இந்த காயுவை குறித்து கூறப்பட்டுள்ளதை மூணு யோவான் ஒன்னு முதல் மூணில் நாம் பார்க்க முடியும். கடைசியாக தேமேத்திரியு. இந்த தேமேத்திரியு எல்லாராலும் நற்சாட்சி பெற்றது மாத்திரமல்லாமல் சத்தியத்தாலும் நற்சாட்சி பெற்றவராக விளங்கினார். அனைத்து மக்களும் இந்த தேமேத்திரியு பற்றி சாட்சி கொடுத்தனர். அந்த சாட்சி உண்மை என்று அனைவரும் அறிந்திருந்தனர் என்று மூணு யோவான் பனிரெண்டாம் வசனத்தில் இவரை குறித்து சொல்லப்பட்டுள்ளது. இப்படியாக பைபிள் ஹீரோஸாக திகழ்ந்த இந்த வேதாகம கதாபாத்திரங்களின் விசேஷ குறிப்புகளை நாம் பார்த்தோம். வருகின்ற சனிக்கிழமை அன்று பழைய ஏற்பாட்டிலிருந்து புதிய ஏற்பாடு வரை இந்த பதிவில் பார்த்ததற்கு அப்படியே ஆப்போசிட்டாக பொல்லாதவைகளை செய்த வேதாகம கதாபாத்திரங்களை பற்றி சொல்லப்பட்டுள்ள குறிப்புகளை பற்றி சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு பார்ட் டூவில் பார்ப்போம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். நமது சேனலை உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.